வணக்கம் சொந்தங்களே. வாழ்க்கையிலே முயற்சி என்பது மிக மிக அவசியம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நீ முயற்சிக்கும் பொழுதெல்லாம், நீ வாழ்க்கையிலே தோற்கும் பொழுதெல்லாம் அவன் முயற்சிக்கவில்லை என்று சொல்லுவார்கள். நீ வெற்றி வரும் பொழுது அவன் முயற்சித்தான், அதனால் தான் வெற்றி பெற்று விட்டான் என்று சொல்லுவார்கள். நமது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கூட சொல்லுவார், முயற்சி செய்து முயற்சி எனும் விதையை விதைத்து கொண்டே இரு, அது முளைத்தால் இந்த மண்ணுக்கு மரமாகட்டும், இல்லையே இந்த மண்ணுக்கு உரமாகட்டும் என்று சொல்லுவார். இந்த முயற்சி என்பது ஒவ்வொருடைய மனிதனின் வாழ்க்கையிலே படிக்கல்லாக இருக்கும். ஒரு நூறு படி ஏறக்கூடிய ஒரு இடத்திலே நீ தொண்ணூற்றி ஒன்பது படி ஏறிவிட்டு அந்த ஒரு படி, அந்த ஒரு படி தான் முயற்சி. அந்த ஒரு படி ஏறவில்லை என்றால் தொண்ணூற்றி ஒன்பது ஏறியும் பலனில்லை. நீங்கள் மீண்டும் சறுக்கி கீழே வரத்தான் செய்வீர்கள். ஆக அந்த முயற்சி என்பதை விட்டுவிடாமல் தன்னுடைய பயணத்திற்கு அந்த முயற்சியை, நம்பிக்கையை, தளராத மனதை வைத்துக்கொண்டு எந்த ஒரு தொழிலையும், எந்த ஒரு இடத்தையும், எந்த ஒரு வேலையையும் நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக அமையும். தொடர் முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலும் அது வெற்றிக்கு அடிப்படையே என்பதை நினைத்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.